வணக்கம் நண்பர்களே, நான் அறிவொளி முருகன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற அறிவொளி சிறுகதை மகிழ்ச்சியான சிங்கம். லூயிஸ் பேசியோ என்ற சுவிஸ் பெண் எழுத்தாளரின் கதை இது. இப்போ நம்ம கதைக்கு போகலாம் நண்பர்களே. பிரான்ஸ் நாட்டின் நகரம் ஒன்றில் அமைந்திருந்த விலங்கியல் பூங்காவின் மையமான பகுதியில் அந்த சிங்கத்தின் இருப்பிடம் இருந்தது. பாறைகள் சூழ்ந்த நீர் நிரம்பிய சிறு அகழி கொண்ட வீடு. யாரும் நெருங்க முடியாத பாதுகாப்பான தூரத்தில் இருந்தது சிங்கத்தின் வீடு. அதே நேரம் எல்லோரும் பார்க்கக்கூடிய விதத்தில் அமைந்திருந்தது. பூங்காவுக்கு வருகிறவர்கள் யாரும் சிங்கத்தை பார்த்து ஹலோ சொல்லாமல் போவதில்லை. தின்பண்டங்களையும் மாமிச துண்டுகளையும் சிங்கத்தை நோக்கி வீசி அன்பை காட்டவும் மறப்பதில்லை. சிங்கம் இருந்த இடத்தில் அருகில் பேண்ட் வாத்தியம் இசைக்கும் மேடையும் இருந்தது. ஹலோ சொல்வோரின் அன்பிலும் பேண்ட் வாத்திய இசையிலும் திளைத்தது சிங்கம், மகிழ்ச்சியான சிங்கம். பள்ளி மாணவர் பிராங்காய்ஸ், ஆசிரியர் டூபேண்ட், சிங்க வீட்டின் அருகிலிருந்த பெஞ்சில் அமர்ந்து பின்னல் பின்னும் பெண்மணி பென்சன், இந்த மூவரும் தினசரி மறக்காமல் சிங்கத்திற்கு ஹலோ சொல்வார்கள். ஒரு நாள் சிங்க வீட்டின் வெளிக்கதவை மூட மறந்துவிட்டார்கள். இது சரியில்லையே என சிங்கம் முதலில் நினைத்தது. பிறகு தினசரி எல்லோரும் என்னை பார்க்க வருகிறார்கள், இன்று நான் அவர்களை பார்க்கப் போவேன் என்று சொல்லிக்கொண்டு இருப்பிடத்தை விட்டு வெளியே வந்தது. தெருவில் நடந்தது. தெருவில் சிங்கத்தை முதலில் பார்த்தவர் ஆசிரியர் டூபான். ஆசிரியருக்கு ஹலோ சொல்ல தலையசைத்தது சிங்கம். அவரும் ஹலோ சொல்வார் என்று எதிர்பார்த்தது. மாறாக சிங்கத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார் ஆசிரியர். மயக்கம் போட்டு நடைபாதையில் விழுந்தார். அப்போது தெருவில் நடந்து போன மூன்று பெண்களும் அப்படித்தான் நடந்து கொண்டனர். யாரும் ஹலோ சொல்லவில்லை. அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். நகரவாசிகளுக்கு நாகரிகமே தெரியவில்லையே என்று சிங்கம் வருத்தப்பட்டது. அப்போது பின்சன் அதன் கண்களில் தெரிந்தார். தினசரி மறக்காமல் ஹலோ சொல்பவர் இன்று என்னாச்சு? கையிலிருந்த காய்கறி பையை சிங்கத்தின் முகத்தில் வீசிவிட்டு ஓடினார். சிங்கத்துக்கு தும்மல் வந்தது. பக்கத்து தெருவில் பேண்டு வாத்திய இசை கேட்டது. சரி, அங்கே போகலாம். சிங்கம் போனதும் இசை நின்றது. கூச்சல் கிளம்பியது. பேண்டு வாத்தியக்காரர்கள் ஒருவரோடு ஒருவர் முட்டி மோதி ஓடினார்கள். எல்லாம் நினைத்ததற்கு மாறாக இருக்கிறது. பிரியப்பட்டு வீதிக்கு வந்தால் ஹலோ சொல்ல ஒருவரும் இல்லை. பூங்காவுக்குள் இருந்தால் ஒரு மாதிரியாக நடந்து கொள்கிறார்கள். வெளியே வந்தால் வேறு விதமாக இருக்கிறார்கள். என்ன மனிதர்கள்! சிங்கம் சோர்ந்து உட்கார்ந்தது. சிங்கத்தை திரும்ப பிடித்து போக தீயணைப்பு வண்டி வந்தது. தீயணைப்பு வீரர்கள் எச்சரிக்கையோடு சிங்கத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சிங்கத்திற்கு எதிலும் கவனமில்லை. அப்போது ஹலோ சிங்கம் என்ற குரல் கேட்டது. சிறுவன் பிராங்காய்ஸ் விலங்கியல் பூங்காவுக்கு வெளியே ஹலோ சொல்ல இதோ ஒருவன்.
போன மகிழ்ச்சி திரும்பி வந்தது. பிராங்காய் சிங்கத்தை நெருங்கி அதன் தலையை தடவினான். வா, பூங்காவுக்கு போகலாம் என சிங்கத்தை அழைத்தான். சிங்கம் திரும்பிய மகிழ்ச்சியுடன் அவனோடு நடந்தது. சிங்கம் பழையபடி பூங்கா வீட்டில். பழையபடி ஹலோ சிங்கம் என்ற பாசக்குரல்கள், பழையபடி தின்பண்டங்களும் மாமிச துண்டுகளும். அவர்களுக்கு மட்டுமா, சிங்கத்திற்கும் ஒரு ஆனால் இருந்தது. எல்லோரும் ஹலோ சொல்கிறார்கள். ஆனால் பிராங்காய்ஸ் ஹலோ சொல்லும்போதுதான் அதன் மகிழ்ச்சி பெருகுகிறது. நன்றி நண்பர்களே.